ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தம்பி வீட்டுக்கு போகிறதுக்காக நான், பசங்க, அம்மா எல்லாருமே கிளம்பி விருதாச்சலம் ரயில்வே ஸ்டேஷன் வந்துட்டோம். நாங்கள் வந்து இங்கே தான் ட்ரெயின் ஏறுவோம். பெண்ணாடத்தில் வந்து ட்ரெயின் நிற்காது. அங்கே வந்து சும்மா லோக்கல் ட்ரெயின் அப்படி தான், அந்த மாதிரி தான் நிற்கும். எக்ஸ்பிரஸ் வந்து நிற்காது அங்கே. அதனால தான் நாங்கள் வந்து விருதாச்சலம் வந்துட்டோம். பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே வெயில் வறண்ட காலை வெயிலுக்கு அதுக்கும் இந்த சைடு நாங்கள் உட்காந்ததுனால ரொம்ப வெயில் அடிச்சிட்டே இருந்துச்சு. அதனால் நாங்கள் ரெண்டு பேரும், பாப்பாவும் நானும் அங்கே உட்காந்தோம். அம்மா, தம்பி, பாப்பாலாம் வந்துட்டு நிழல்ல உட்காந்தாங்க. அப்புறம் ஒரு வழியாக வந்து ட்ரெயின் வந்துருச்சு. ஆனால் ரொம்ப லேட்டாக தான் ட்ரெயின் வந்தது. எட்டே ஹாலுக்கு வர வேண்டிய ட்ரெயின் எட்டே முக்காலுக்கு தான் வந்துச்சு. அப்புறம் நாங்கள் ட்ரெயின்லாம் ஏறின உடனே பசங்க வந்து ஸ்நாக்ஸ்லாம் எடுத்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. சாக்லேட்டு, பிஸ்கட்டு இந்த மாதிரி எடுத்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. எங்கள் அம்மாவும் அதில் ஒரு ஆள். அம்மாவும் சேர்த்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அம்மா வந்து பாதாம் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. பாதாமும் பிஸ்தாவும் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபோன், ஒரு ஃபோனுங்க, ஒரு ஃபோனுக்கு மூணு பேரும் பார்த்துக்கிட்டு ரொம்பவே அடிச்சுக்கிட்டு அழுவிக்கிட்டு இந்த மாதிரி தான் உட்காந்துருந்தாங்க. என்னால் சமாளிக்கவே முடியல. ஆனால் அந்த கமாட் கம்பார்ட்மெண்ட்டில் இருந்த எல்லாருமே வந்துட்டு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டாங்க இவங்க அடம் பண்ணுறது எல்லாத்தையும். அதில் யாருன்னா சபரி, தானியா, இவங்க ரெண்டு பேரும் தான் ரொம்பவே அடம் பண்ணுற ஆள். மற்றபடி வைஷுலாம் வந்து எதுவுமே பண்ண மாட்டாள். ரெண்டு பேரும் சொல் பேச்சே கேட்கல. ஆனாலும் வந்துட்டு நான் பார்த்துக்கிட்டதை விட அங்கே உட்காந்துருக்காரு பாருங்க அந்த அண்ணன், அந்த பக்கத்தில் இருந்த அந்த அப்பா தான் பார்த்துக்கிட்டாங்க. ரொம்பவே வந்து முகம் சுளிக்காமல், பிள்ளைங்க தானே, சின்ன பிள்ளைங்க என்ன பண்ணுவாங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, விடுங்க, அப்படி தான் இருப்பாங்க அப்படிலாம் சொல்லிட்டு பேசிகிட்டே வந்தாங்க. ரொம்பவே நல்லாவே பேசிக்கிட்டு வந்தாங்க எல்லாருமே. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் தான் செம சேட்டை, என்னென்னமா வச்சு சமாளிக்கிறேன்னு சொல்லி கேட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு வழியாக தாம்பரம் வந்துருச்சு. தாம்பரம் வந்துட்டு இறங்குனோடனே பார்த்தோம்னா தேசிய கொடி பார்த்தீங்களா, அவ்வளோ சூப்பராகவே தெரிஞ்சிச்சு, நல்லா இருந்துச்சு. இன்னும் நேரில் பார்க்கும்போது சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் வந்துட்டு நடைமேடை வந்து ஏறிட்டோம். இது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அதில் நடந்து வரும்போது சூப்பராக இருக்கும். இந்த இடம் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி, நல்லா இருந்தது. அதனால தான் வீடியோ எடுத்தேன். இது பார்த்தீங்கன்னா திருச்சி போகிற ரோடு. இந்த சைடெலாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருந்தது. அங்கே மேலே நின்றுட்டு கீழே அந்த பஸ்ஸு, காரு எல்லாம் போகிறத பார்க்க ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் வந்துட்டு நாங்கள் கீழே இறங்கி வந்துட்டோம். வந்து பஸ்ஸில் ஏறி உட்காந்தா பாருங்கள், பிள்ளைங்களாம் ரொம்ப டயர்டாயிட்டாங்க. ஏன்னா ரொம்பவும் வேர்த்துருச்சு, ரொம்ப வெயில், பிள்ளைங்கள ரொம்ப டயர்டாயிட்டாங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே வந்து ஜூஸ் குடித்தோம். ஜூஸ் குடிச்சிட்டு நாங்கள் வந்துட்டு வீட்டுக்கு, தம்பி வீட்டுக்கு கிளம்பிட்டோம். Bye friends.